அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளர் ஞானச்சித்தன். வாழ்வதற்கு பொருள் வேண்டும், அதே சமயம் நாம் வாழ்வதிலும் பொருள் வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்தின் அடிப்படையில், அது மட்டுமல்ல, மனிதனாக பிறந்தவன் பயனின்றி அழியக்கூடாது அப்படின்னு கார்ல் மார்க்ஸ் அவர்கள் சொன்ன பொன்மொழி அடிப்படையில் என்னுடைய வாழ்க்கை இந்த சமூகத்தின் மேன்மைக்கு ஏதேனும் ஒரு வகையில் பயன்பட வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் நான் பல்வேறு கட்டுரைகளை, கவிதைகளை எழுதி வரேன். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற கருத்து கவிதை என்ன அப்படின்னா, இப்போ இந்த ஜாதி அப்படிங்கிற ஒரு சகதி இந்த சமூகத்தை மேலும் மேலும் பின்னோக்கி இழுத்துக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த ஜாதி அப்படிங்கிற அமைப்பானது எப்போ உருவானது அப்படின்னா, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே உருவானது. தொழில்களின் அடிப்படையில் ஒருத்தர் என்ன தொழில் செய்கிறாரோ அதை வச்சு தான் இதை உருவாக்கியிருக்கிறாங்க. நன்மையின் அடிப்படையில் உருவாக்குனது இன்றைக்கி வந்து தீமையின் வழியில் தான் போயிட்டுருக்கு. அதாவது அது உருவானத நோக்கம் நன்மைக்காக உருவாக்கப்பட்டது, இன்றைக்கி வந்து தீமையை நோக்கி தான் போகுது. அதாவது ஆக்கத்திற்கு பயன்பட்ட அந்த அமைப்பு இன்றைக்கி அழிவுக்கு மட்டும்தான் பயன்படுது. இப்போ இந்த ஜாதி அப்படிங்கிறது வந்து குப்பையில் எப்படி ரெண்டு குப்பை இருக்குது, ஒன்று மக்கும் குப்பை, மக்காத குப்பை அப்படின்னு. இந்த ஜாதி அப்படிங்கிறது ஒரு மக்காத குப்பை, ரெண்டாயிரம் வருஷமாக மக்காமல் இருக்குது. ஜாதி மத வேறுபாடு இருக்கக்கூடாது அப்படிங்கிற கருத்துக்களை பல்வேறு அறிஞர்கள் அன்றையிலேருந்து இன்று வரைக்கும் சொல்லிகிட்டே வராங்க. அப்படி நம்ம பார்க்கும்போது ஐயன் திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்போவா செய்தொழிலில் வேற்றுமையான் அப்படின்னு திருக்குறளை சொல்கிறாரு. பிறப்பின் அடிப்படையில் எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு. மக் மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, யாரு மேலே கீறினாலும் ரத்தம் ஒன்று தான், ஆக மொத்தம் பிறப்பதெல்லாம் பத்தாம் மாதம்தான் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்ததாக கண்ணாடி மனதை கொண்ட கவியரசு கண்ணதாசன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒன்று எங்கள் ஜாதியே ஒன்று எங்கள் நீதியே, உழைக்கும் மக்கள் யாவரும் ஒருவர் பெற்ற மக்களே அப்படிங்கிறாங்க. வாலிப வாலிப கவிஞர் வாலி அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, மதத்தை வைத்து அவர் ஒரு கவிதை எழுதினார். காஞ்சிபுரம் வரதராஜர் கோயிலில் யானைக்கு சட்டை போடுறதுல பிரச்சனை வருது. வடகலையா தென்கலையா அப்படிங்கிற பிரச்சனையில் யார் சட்டை போடுறது யானைக்கு அப்படிங்கிற போது அப்போது ஒரு கவிதை எழுதுகிறார் வாலிப கவிஞர் வாலி அவர்கள். அந்த கவிதை என்ன அப்படின்னா, எல்லோருக்கும் ம யானைக்கு மதம் பிடிக்குது பிடிக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த யானையானது அந்த சட்டை போட முடியாமல் ஓடுது. யானைக்கு மதம் பிடிக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் அந்த யானைக்கு மதம் பிடிக்காமல் தான் ஓடுது அப்படின்னு தன்னுடைய கவிதை வாயிலாக அவர் சொல்கிறாரு. போக்கிரி அப்படிங்கிற திரைப்படத்தில் கவிஞர் கபிலன் அவர்கள் ஒரு வரி எழுதுவார்.
சேரி இல்லா ஊருக்குள்ளே பிறக்க வேணும் பேர புள்ள, பட்டதெல்லாம் எடுத்து சொல்ல பட்ட படிப்பு தேவையில்லைன்னு சொல்லுவார். அப்புறம் முதல் மரியாதை அப்படிங்கிற திரைப்படத்தில் கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் அந்த வெட்டி வேறு வாசம் வெடலை பொண்ணு நேசம் அப்படி அந்த பாட்டில் வரும். ஜாதி மத பேதம் எல்லாம் முன்னவங்க செஞ்ச மோசம் அப்படி வரும். இப் இப்போ இதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய ஒவ்வொரு படத்துலையுமே இந்த ஜாதி மத வேறுபாடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர் எல்லா திரைப்படத்திலும் அந்த கருத்தை வலியுறுத்துவார். அதாவது ஒற்றுமையாக இருக்கணும், நமக்குள்ளே ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது அப்படின்னு. அவருடைய ஆரம்ப கருப்பு வெள்ளை படத்திலிருந்து கலர்ஃபுல்லான படங்கள் வரை எல்லா படத்துலையுமே மதுரை வீரனில் அவர் ஒரு உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவராக இருப்பார். அரசு குலத்தை சார்ந்தவர்களை காதலிப்பாங்க, அதனால் அவர் தண்டிக்கப்படுவார். அந்த மதுரை வீரனில் ஆரம்பித்த அவருடைய புரட்சி புதுமை உரிமை குரல் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தை வரைக்கும் தொடர்ந்துச்சு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் இயக்குனர் ஸ்ரீதர் அவர்கள் எடுத்த திரைப்படம் உரிமை குரல். படத்தில் மட்டும் அவர் உரிமை குரல்னு வைக்கல, உண்மையாகவுமே ஏழை எளிய மக்களுக்கு இந்த சமுதாய ஏற்றத்தாழ்வுகளுக்கு உரிமை குரல் கொடுத்தாரு. அந்த திரைப்படத்தில் முதல்ல இன்ட்ரொடக்ஷன் சீன் வரும். அப்போது வந்து ஒரு பெண்ணை, வயசு பொண்ணை வில்லன்கள் கடத்திட்டு போவாங்க. கடத்திட்டு போயிட்டு கற்பழிக்க மு முயற்சி செய்வாங்க. அப்போ எம்ஜிஆர் போய் அந்த பொண்ணை காப்பாற்றி மறுபடியும் வீட்டில் பத்திரமா கொண்டு போய் சேர்க்கறதுக்காக வண்டியில் ஏறுங்கம்மா, நான் உன்னை வீட்டில் விட்டுறேன் அப்படிம்பாரு. அப்போ அந்த பெண்மணி சொல்லுவாங்க, ஐயா நான் உங்கள் வண்டியில் ஏறக்கூடாது, நான் வந்து தாழ்ந்த ஜாதியை சேர்ந்த பொண்ணு அப்படின்னு. அப்போ எம்ஜிஆர் சொல்லுவார், ஜாதிங்கிறது இந்த சமுதாயம் செ செஞ்சு வச்ச ஒரு மோசம், அதனால் ஜாதி மதமெல்லாம் இது பார்க்கக்கூடாது, எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு ஜாதி அது மனித ஜாதி தான் அப்படின்னு அந்த பொண்ணை வண்டியில் ஏற்றிட்டு போய் அவர் வீட்டில் ட்ராப் பண்ணுவார். எனக்கு தெரிய சமூக மேன்மைக்காக சினிமாவை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி, அதாவது வருமானம் மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு இன்றைய படைப்பாளிகள், இன்றைய இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், நடிகர்கள் எப்படி சமுதாயம் எப்படி போனால் என்ன அப்படின்னு சொல்லி படம் எடுக்கிறாங்க. ஆனால் எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் சினிமாவை ஒரு வலிமை வாய்ந்த ஊடகமாக கருதி இப்போல்லாம் ஐடி விங்கு தனியாக இருந்து செயல்படுறாங்க. எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய திரைப்படத்தின் வாயிலாக ஆரம்ப காலத்தில் காங்கிரஸுக்கு கொள்கைகளை திரைப்படத்தில் வச்சார். அதன் பிறகு அறிஞர் அண்ணா அவர்களுடைய வழியில் திராவிட கொள்கைகளை தன்னுடைய திரைப்படத்தில் அவர் மையப்படுத்தி வைப்பார். அது பாட்டாகட்டும், காட்சியாகட்டும், கருத்தாகட்டும், எம்ஜிஆர் திரைப்படங்களில் பெரும்பாலான பாடல்கள் ஒற்றுமையை வலியுறுத்தி நாளைய சமுதாயத்தை நல்வழிப்படுத்துவதற்காக மட்டும்தான் அவர் பண்ணார். நம்ம கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போன உடனே நம்மளுக்கு சாமி கும்பிட்றோம் இல்லையா? அப்போ நம்ம முன்னோர்கள் ஒரு சிறப்பான ஒரு வழிமுறையை உண்டாக்கியிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற கை வலது கை, நம்ம காலை கடனை முடிக்கிற கை இடது கை, சாப்பிட்ற கையும் காலை கடனை முடிக்கிற கையும் ஒன்று ஒன்று வேறுபட்ட பணிகளை செய்யுது. இந்த வலது கையும் இடது கையும் கோயிலுக்கு போகும்போது ரெண்டும் சரிசமமாக வணக்கம் அப்படின்னு நம்ம கடவுளை கையெடுத்து கும்பிட்டு வழிபடுறோம். அப்போ வே இந்த பணிகள் வெவ்வேறு இருந்தாலும் அந்த தொழும்போது வழிபடும்போது நம்ம கைகள் வணக்கம் அப்படின்னு ஒன்று சேருது. அந்த வழிமுறையை, அந்த பழக்கத்தை, வழக்கத்தை நம் முன்னோர்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த சிறப்பு வேறு எந்த நாட்டுக்கும் வேறு நாட்டு மக்கள் யாருக்குமே இந்த சிறப்பு கிடையாது. அந்த வகையில் நம்ம வணக்கம் வைக்கிறதுல கூட ஒரு ஒற்றுமையை கருதி தான் அதை உருவாக்கி இருக்கிறாங்க நம்ம முன்னோர்கள். அது மட்டும் இல்லை, நம்ம கோயிலில் போகும்போது சைவம், அதாவது சிவன் கோயிலுக்கு போகும்போது அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க, உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவங்க நாயன்மார்களாக இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி வைணவ கோயில்கள், நம்ம பெருமாள் கோயிலுக்கு போகும்போது பன்னெண்டு ஆழ்வார்களில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்க, உழைக்கும் வர்க்கத்தை சார்ந்தவங்க ஆழ்வார்களாக இருந்திருக்கிறாங்க. ஆக சிவனை வழிபடுறவங்களையும் அந்த காலத்தில் உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவங்க, அந்த தாழ்ந்த ஜாதியை சேர்ந்தவங்கள நாயன்மார்களாக இருந்துக்கிறாங்க. பெருமாளை வைணவத்திலையும் உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவங்க, தாழ்ந்த குலத்தை சேர்ந்தவங்கள அந்த ஆழ்வார்களை பன்னெண்டு ஆழ்வார்களும் இருக்கிறாங்க. இதையெல்லாம் மறந்து இன்றைக்கி நம்ம இதையெல்லாம் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மக்கும் குப்பை மக்காத குப்பை அப்படின்னு சொல்லி இந்த ஜாதியானது மக்காத குப்பையாக இருக்குது. அந்த அமைப்பை, இந்த சமூக கட்டமைப்பை இன்றைய இளைஞர்கள் மாற்ற வேண்டும். யுனைட்டி இன் டைவர்சிட்டி அப்படிங்கிறத நடைமுறைப்படுத்த வேண்டும். பாகுபாட்டை ஒழிக்க வேண்டும். பகுத்தறிவை வளர்க்க வேண்டும். நாளைய தலைமுறையை நம்ம ஒரு இந்தியன், அதாவது இந்தியன் தமிழன் அப்படிங்கிற மாதிரி போகணும். எல்லாருக்கும் முதல்ல நமக்கு கருவறை, முடிவில் நமக்கு கல்லறை, இடையில் எதற்கு வன்முறை, இனி உருவாக்குவோம் புது தலைமுறைன்னு கூறி ஜாதிகளை ஒழிப்போம், சமத்துவத்தை வளர்ப்போம். நன்றி, வணக்கம்.